ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோன்னா என் பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம் டி நகருக்கு. அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
உன் பர்த்டே நெக்ஸ்ட் வீக்கா?
ம்.
இப்போவே பர்ச்சேசிங்கா? Okay, bye bye friends.
Bye
தம்பிக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம்.
bye.
ட்ரெயினில் தான் போகிறோம்.
Coat suit, coat suit
Coat shoot. என்ன ட்ரெஸ் எடுக்க போகிறோன்ட்டு வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் வந்து ஆமாம், பாப்பாவுக்கு எல்லாருமே லிஸ்ட்டு இருக்குது.
லிஸ்ட்டு கூட எழுதி வச்சிருக்கோம். இவங்களுக்கு, அப்பாக்கு, பாப்பாக்கு, எல்லாருக்கும் லிஸ்ட்டு.
Okay, bye.
பாய்
நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. பாய்
பாய். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு.
என்ன ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இது?
மேல்மருவத்தூர்.
மேல்மருவத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். 10:20க்கு ட்ரெயின் எங்களுக்கு. அது ஏறிட்டு ஸ்ட்ரைட்டாக டி நகர் தான். இப்படி தானே அங்கே பாரு.
மாமந்தூர்.
மாமல்லம், மாமண்டூர் இல்லை, மாமண்டூர் வந்து செங்கல்பட்டு. அங்கே பாரு, அப்பாவும் பாப்பா போகிறாங்க. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்போ மாமந்தூருக்கு தான் டிக்கெட் எடுத்தாரு.
மாம்பழம்,
மாம்பழம் தான்.
மாம்பழம் தான் டி நகர். ஓகே பாய், அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பாருங்கள், அந்த ட்ரெயின் வந்து பாண்டிச்சேரி ட்ரெயின் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பொறுமையாக போகுது பாருங்கள். அது அவ்வளோ அழகாக வந்து வீடியோ எடுத்தான் தம்பி. அப்புறம் எங்களை வச்சு ஒரு வீடியோ எடுத்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து அடங்கவே இல்லை, இதுக்கு அதுக்கும் ஓடிக்கிட்டே இருந்தாங்க. அவளை கையிலேயே பிடிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போய் ட்ரெஸ் எடுக்கும்போது பாருங்களேன் எவ்வளோ சேட்டை பண்ண போகிறான்னு பார்த்துக்கிட்டே இருங்களேன். எங்களுக்கு வந்து ட்ரெயின் வந்து 10:15 தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம். ஏன்னா அதுக்குள்ளே டிராஃபிக் ஆகிடும் அங்கே ரயில்வே கேட்டாண்ட. ட்ரெயின் போகிறதுனால அங்கே மாட்டிக்கிட்டுனா நம்ம ட்ரெயினை பிடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் நாங்கள் சீக்கிரமாக வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாண்டிச்சேரி ட்ரெயின் போயாச்சு. அடுத்தது எங்கள் ட்ரெயின் தான் வரப்போகுது. கிளி ஹாய் சார், ஹாய் கிளி. பாப்பா கூட ஒரு ஃபோட்டோ வீடியோ, அதுக்கப்புறம் தம்பி கூட ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பாப்பா நடந்துக்கிட்டே இருந்தா, கீழே இறக்கி விட்டாச்சு நாங்கள். ஏன்னா வந்து கையில் ரொம்ப நேரம் வச்சிருக்கவே முடியல, அப்படியே இறங்குறா, அழுவுறா, சமாளிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவளை இறக்கி விட்டாச்சுங்க. பாருங்கள் அவள் நடைய பாருங்களேன். அவங்க அப்பாவும் இறக்கி விட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போய் இறக்கி விட்டு பார்த்தா எங்கெல்லாம் மண் இருக்கோ அந்த மண்ணை தான் ஃப்ரெண்ட்ஸ் நோண்ட ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் வந்து தம்பி வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டான். நான் பிடிக்கவே மாட்டேன், உங்களை யார் வர சொன்ன சொல்லிட்டு எங்களை சண்டை போட்டாங்க பாருங்கள். அதுக்குள்ளே வந்து எங்களுக்கு ட்ரெயின் வர வர ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் நடந்து போய்கிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நானும் தம்பி பாப்பா எல்லாருமே நடந்து போயிட்டுருக்கோம். ஆனால் வந்து அவன் அடங்கவே இல்லை. அதுதான் மெயின் ரீசனே. நான் வந்து வீடியோ எடுக்கிறதா அவளை பிடிக்கிறதா தம்பி இங்கே பாருங்கள், திரும்ப வந்து ரெண்டு பேரும் பாருங்களேன் இந்த கம்பியில் பிடிச்சி டான்ஸ் ஆடிக்கிட்டு. எங்களுக்கு ட்ரெயின் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணிட்டே இருங்க, எல்லாம் போய்கிட்டே இருக்காங்க பாருங்கள்.
ஆனால் தூரமாக தான் இருந்தது. நான் ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன் கிட்ட இருக்க மாதிரி. ஆனால் சரியான க்ரௌடு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சண்டே இல்லைங்களா, செம்ம கூட்டம். ட்ரெயினில் வர சீட்டு கிடைக்கவே இல்லை. நாங்கள் நின்றுக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போனோம். ஃபஸ்ட்டு நாங்கள் உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு பிறகு அதுக்கப்புறம் வந்து எங்கள் இடம்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க எழுப்பி விட்டாங்க. அதனால் ஏஞ்சிக்கிட்டோம். பாப்பா கையில் வச்சுக்கிட்டு தம்பி நின்றுட்டு ரொம்ப டயர்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தம்பி வந்து ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க ரொம்ப நேரம் நின்றுட்டே போனதுனால. இந்த ட்ரெயின் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை டு சென்னை தான் அந்த ட்ரெயின் வந்துட்டுருக்கு. எங்களுக்கு வந்து 10:15 வந்து மேல்மருவத்தூரில் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஏறிட்டோம்.
ஹாய், ட்ரெயின்ல ஏறியாச்சு.
பாருங்கள், ஒரே நானும் தம்பி தான் ஃபஸ்ட்டு உட்காந்துட்டோம். பாப்பா நின்றுட்டு இருந்தாங்க, பாப்பாவும் மாமாவும். அப்புறம் எங்களை எழுப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாமந்தூர் வந்தாச்சு.
நாங்களும் ஒரே வந்தாச்சு. மாமண்டூரில் டி நகர் மாம்பழம். ஓகே, ட்ரெஸ் எடுக்க போகலாமா? பாய்
பாய். பாய் சொன்னேன் நான் உனக்கு தான் பாய் சொன்னேன்.
போ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மாம்பழம் இறங்கியாச்சு. மாம்பழத்துலேருந்து இறங்கி போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெஸ் எடுக்க போகிறோம், அங்கே போயிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து டி நகருக்கு வந்தாச்சு. வந்த உடனே பாப்பா இறங்கு இறங்குன்னு சொல்லிட்டு இறக்கிட்டாங்க. நான் வந்து பாப்பா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு ட்ரெஸ் எடுங்கன்னு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நின்னோம், இந்த இடத்துல வந்து நின்னோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாக நாங்கள் இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், நானும் பாப்பாவும். அந்த இடத்த விட்டு போகவே இல்லை அவங்க. இதை தான் பிடிச்சி பட்டன் அழுத்திக்கிட்டு அது வேறு பாட்டு வேறு வந்துக்கிட்டே இருந்ததுனால இங்கே தான் செட்டில் ஆகிட்டா. பரவாயில்ல, அவங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம அவங்க அழகாக ட்ரெஸ் எடுத்துருந்தாங்க. நாங்கள் இங்கே வந்து பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் பாப்பா கூட நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் சொல்லு, hi Kelly, hi Kelly, hi சொல்லுங்க, பாய். பார்த்து பார்த்து இறங்கு, வா வா அம்மா. அந்த கம்பி வேறு கிடச்சிச்சு அவளுக்கு. அந்த கம்பியை வச்சுக்கிட்டு அது வேறு ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருந்தா. ஐயோ, என்னால் சமாளிக்கவே முடியல. இவங்க 2 பேரும் ஒரு பக்கம் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. கோட் எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டோம். சாய்க்க முடியாது.
பார் பார், கலர் பார், கலர் பார்.
எனக்கு இந்த கலர் தான் எனக்கு.
ஓகே பாய், நான் பாப்பா பார்க்குறேன்.
பாப்பா பாருங்க.
அது நேராக போயிட்டு பாரு. எங்கே நேராக போயிட்டு இருக்கீங்க கிளி? ஏ எல்லாமே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணோம். பாப்பா வந்து கீழே விட்டுட்டா. கீழே விட்ட பிறகு அவள் கம்முன்னு தான் இருந்திருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக வந்து தம்பிக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்தாச்சு, பாப்பாக்கும் ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் என்ன ட்ரெஸ் சொல்லிட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.
ஈ குச்சு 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 சச்சு. ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய் ஹத் ஹாய் ஹத் ஷியாக்கா.
அதுக்கப்புறம் இது வேறு இருந்தது. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து காயின் போட்டு கேம் ஆடணும்னு சொல்லிட்டு இப்போ வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. தம்பிக்கு வந்து சீட்டே கடையில் கொஞ்சம் நிறைய பேர் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து காலி ஆகிடுச்சு. நாங்கள் பில்லெல்லாம் போட்டு முடிச்சிட்டதுக்கப்புறம் அவனை 10 ரூபா காயின் போட்டு நாங்கள் இதில் கொஞ்ச நாள் விளையாடிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது. டைம் வந்து ஓடிட்டே இருக்குது. இந்த டைம்குள்ளே அவன் வந்து விளையாடிட்டு கேம் வின் பண்ணிடணும். சூப்பராக என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் என்னென்ன ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம் சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதான், அவனோட டைம் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கேயே நில்றா, அங்கேயே நில்லு. வாங்கிட்டியா எல்லாத்தையும்? பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சா? வா.
இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா பாய்.